சித்துக்கள் அப்படின்றது வந்து நிறைய அமானுஷ்யங்கள், அதை வந்து வார்த்தைகளால் வந்து விவரிக்க முடியாது. இருந்தாலும் நாம் வந்து ஒரு ஒரு வரியில் அதை சொல்லணும்னா, மன்னார்குடியில் பார்த்தீங்கன்னா சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள் சமாதின்னு ஒன்று இருக்குது. அவர் ஒரு பெரிய சித்தர், சமீப காலத்தில் வாழ்ந்த சித்தர்கள் சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள். அவருக்கு மதுரையிலையும் ஜீவ சமாதி பீடம் இருக்குது. இந்த சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள் கோயிலுக்கு நீங்கள் வந்து விரதம் இருந்து பயபக்தியோட அந்த கோவிலுக்கு நீங்கள் உள்ளே போயிட்டு சுவாமி கும்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பயன்படுத்திய ஒரு பிரம்பு ஒன்று அந்த இடத்துல இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அந்த பூசாரிகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட வேண்டி விரும்பி, அதாவது கட்டளை இடாமல் பணிந்து அதை நான் வந்து தொட்டு வணங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதை எடுத்து கையில் கொடுப்பாங்க. ஒரு பிரம்பு அதிகபட்சம் நானூறு கிராம் இருக்குமா? ஆனால் நீங்கள் எந்த அளவிற்கு பாவி என்பதை அந்த இடத்தில் உணர்ந்து கொள்றா கொள்ளலாம்.